வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
பொறியியல் கலந்தாய்வு தொடக்கம். சிறப்பு பிரிவில் 493 பேர் பங்கேற்றனர். பொறியியல் இளநிலை கலந்தாய்வு தொடங்கியது. தமிழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் 417 பொறியியல் கல்லூரிகளில் இளநிலை படிப்புகளுக்கு நடப்பாண்டில் 2,41,641 மாணவர்கள் கலந்தாய்வில் பங்கேற்க தகுதி பெற்றனர். இவர்களுக்கான தரவரிசை பட்டியல் கடந்த ஜூன் 27ஆம் தேதி வெளியானது. அதனைத் தொடர்ந்து பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு தொடங்கியது. கலந்தாய்வில் 493 பேர் சிறப்பு பிரிவில் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. இடைநிலை ஆசிரியர் பணிக்கு தேர்வானவர்களுக்கு ஜூலை 14 முதல் கலந்தாய்வு. இடைநிலை ஆசிரியர் பணிக்கு தேர்வானவர்களுக்கான நேரடி பணி நியமன கலந்தாய்வு ஜூலை 14 முதல் 18ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏஐ, டேட்டா சயின்ஸ் உள்ளிட்ட பாடங்களில் பள்ளி மாணவர்களுக்காக 10 ஆன்லைன் படிப்புகள் சென்னை ஐஐடி அறிமுகம். ஏஐ, டேட்டா சயின்ஸ் உள்ளிட்ட பாடங்களில் பள்ளி மாணவர்களுக்காக 10 ஆன்லைன் படிப்புகளை வழங்கியுள்ளது சென்னை ஐஐடி. மேலும் விவரங்களுக்கு www.chennaiiit.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். வாசிப்பு இயக்க புத்தகங்களில் மாணவர்கள் படைப்புகள் விண்ணப்பிக்க ஜூலை 16ஆம் தேதி கடைசி நாள். வாசிப்பு இயக்க புத்தகங்களுக்கான மாணவர்களின் படைப்புகளை ஜூலை 16ஆம் தேதிக்குள் அனுப்ப பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.dg.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். மாதம் ரூபாய் 8,000 உதவித்தொகையுடன் தொல்லியல் கல்வெட்டியல் முதுகலை டிப்ளமோ படிப்பு. முதுகலை பட்டதாரிகள் மாதம் தோறும் ரூபாய் 8,000 உதவித்தொகையுடன் தொல்லியல் கல்வெட்டியல் பாடங்களில் முதுகலை டிப்ளமோ படிப்பு படிக்கலாம் என தமிழக அரசு நிறுவனம் அறிவித்துள்ளது. தொல்லியல் படிப்பில் ஏதேனும் ஒரு பாடத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர்களும் கல்வெட்டியல் படிப்பில் தமிழ், இந்திய வரலாறு, பண்டைய வரலாறு, தொல்லியல் வரலாறு ஆகிய பாடப்பிரிவுகளில் ஏதேனும் ஒரு பாடம் முடித்தவரும் இதில் சேரலாம். மேலும் விவரங்களுக்கு www.tnarch.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.